Welcome to ஆங்கிலம் கற்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய 10 சென்டென்ஸும் எந்த வேர்டை பேஸ் பண்ணியிருக்க போதுன்னா வழக்கமாக. வழக்கமாக அப்படின்ற வேர்டை பேஸ் பண்ணி ஒரு 10 சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் பேசலான்னு பார்க்கலாம். ரேடியோ கேட்டு பொழுதை கழிப்பேன். நான் வழக்கமாக ரேடியோ கேட்டு தான் என்னோடய டைமை ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்றதுக்கு I usually spend time listening to the radio. I usually spend time listening to the radio. அவள் வழக்கமாக நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுவா. அவள் வழக்கமாக எப்போவுமே நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுவாளே. She usually arrives early. She usually arrives early. இந்த இடத்துல வழக்கமாக நெரிசல் இருக்கும். இந்த இடத்துல வழக்கமாக நெரிசல் இருக்கும். This place usually has a crowd. This place usually has a crowd. நான் வழக்கமாக சனிக்கிழமையில் வேலை செய்கிறதில்ல. நான் வழக்கமாக சனிக்கிழமையில் வேலை செய்கிறதில்ல. I usually don't work on Saturdays. I usually don't work on Saturdays. நான் வழக்கமாக காலையில் யோகா செய்வேன். நான் வழக்கமாக காலை வேளையில் யோகா செய்வேன் அப்படின்றதுக்கு I usually do yoga in the morning. I usually do yoga in the morning. இந்த கடை வழக்கமாக 9 மணிக்கு திறக்கும். இந்த கடை வழக்கமாக 9 மணிக்கு திறக்கும். The shop usually opens at 9 a.m. The shop usually opens at 9 a.m. எனக்கு வழக்கமாக வார இறுதி நாட்களில் ரொம்ப நேரம் தூங்குறது பிடிக்கும். எனக்கு வழக்கமாக வீக் டேஸில் ரொம்ப நேரம் தூங்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு I usually like to sleep longer on weekends. I usually like to sleep longer on weekends. Bus வழக்கமாக இந்த நேரத்தில் வந்துடும். பஸ்ஸு வழக்கமாக இந்த நேரத்தில் தான் வரும். The bus usually comes at this time. The bus usually comes at this time. அவள் வழக்கமாக விளையாட முடிச்சப்புறம் தான் படிப்பா. அவள் வழக்கமாக விளையாடி முடித்ததுக்கப்புறம் தான் படிப்பா. She usually studies after playing. She usually studies after playing. அவன் வழக்கமாக காஃபி குடிச்சிட்டு தான் தன்னோட நாளை தொடங்குவான். வழக்கமாக காஃபி குடிச்சிட்டு தான் தன் நாளை தொடங்குவான். He usually starts his day with a cup of coffee. He usually start his day with a cup of coffee. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஷேர்.
இந்த மாதிரி நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய சில காமனான சென்டென்ஸ், அதை எப்படி இங்கிலீஷில் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1500+ சென்டென்ஸ் வந்து பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கேன். அது ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா gomathir0605@oksbi அப்படின்ற யூபிஐ ஐடிக்கு 20 ருபீஸ் சென்ட் பண்ணிவிட்டு உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் அப்படி இல்லைன்னா உங்களோட மெயில் ஐடி சென்ட் பண்ணுங்கள். இதில் இருக்க சென்டென்ஸ் எல்லாமே ரொம்ப காமனாக நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடியது தான். ஆனால் அது வந்து நம்மளுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி சென்டென்ஸாக தான் இருக்கும். இதில் இருக்க 1500+ சென்டென்ஸும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஃப்ளூயன்சியாக இங்கிலீஷ் பேச முடியும்.
வேணால் ஒரு டைம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நான் நிறைய பிடிஎஃப் வந்து நான் ரெடி பண்ணி ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். இந்த பிடிஎஃபை ஜஸ்ட் ஒரு டெமோ மாதிரி வாங்கி படித்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு